ஹாய் வீவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். Kousee Cookingலேருந்து உங்கள் கௌசி தான் பேசுகிறேன். நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக ஒரு கேரட் கொழுக்கட்டை தான் நான் பண்ண போகிறேன். இதுக்கு நான் வந்து ரெடிமேட் அரிசி மாவு தான் நான் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு கடலைப்பருப்பு கொஞ்சமாக வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம வேக வச்சுக்க போகிறோம். தேங்காய் வந்து பெரிய தேங்காயில் வந்து ஒரு கால் மூடி தேங்காய், கேரட் வந்து சின்னதாக ஒரு ஆஃப் கேரட் எடுத்திருக்கேன். பெரிய கேரட்டாக இருந்தால், சின்னதாக இருந்தால் ஒரு ஃபுல் கேரட் எடுத்துக்கோங்க. தோல் சீவி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டு பாத்திரம் வச்சுட்டு ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி போட்டு கடலை பருப்பை வந்து நல்லா ட்ரையாக வேக வச்சுக்கலாம். தண்ணி ட்ரை ஆகிற வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், தண்ணி ட்ரை ஆகிட்டு வந்துருச்சு, கொஞ்சம் தான் இருக்குது. கடலை பருப்பு நல்லா வெந்துடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன். இந்த ப கடலை பருப்பை வந்து நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் பொடியாக அரைச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், நான் ஒரு கப்பு அரிசி மாவு அளவுக்கு எடுத்துக்கிறேன். பாருங்கள், கே பருப்பு நல்லா அரைச்சிட்டேன். ஆற வச்சு அரைச்சிக்கோங்க. கேரட்டை துருவி வச்சுருக்கேன். தேங்காவும் நல்லா துருவி வச்சுருக்கேன். அதே பாத்திரத்தில் நம்ம வந்து ஒன்றரை ஒரு பங்கு அரிசி மாவு எடுத்திங்கன்னா ஒன்றரை பங்கு தண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் தண்ணி எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக போடுங்க போதும், ஒரு பிஞ்சு டேஸ்ட்டுக்காக. இதில் ரெண்டு ஸ்பூன் சுகர் போட்டுக்கிறேன். அது மாவுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும், அதுக்காக. இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுக்கிறேன். சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் போடுங்க போதும். நெய் வந்து கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கும் கொழுக்கட்டை, அதுக்காக நம்ம ஆட் பண்ணுறது. பாருங்கள், நல்லா கலந்து விட்டு தண்ணி கொதிக்கும் போது நம்ம எடுத்து வச்ச மாவு போட்டு நல்லா கலந்து விட்ருங்க. அது வீடியோவில் விழலை, அதனால் வந்து நான் காமிக்க முடியல. பாருங்கள், நல்லாவே அடுப்புலேயே வச்சு நல்லா கிளறிக்கோங்க. இதில் வந்து நம்ம துருவி வச்சுருக்கிற கேரட் மட்டும் போட்டுக்கலாம். கேரட் போட்டு நல்லா கலந்து விட்டு பாருங்கள், நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், மாவு நல்லா கெட்டிப்பட்டு வந்துடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிட்டு இறக்கி வச்சிட்றேன். இந்த மாவு வந்து நல்லா ஆறணும். மூடி போட்டு மூடி வச்சிடலாம் இதை. பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இதை வந்து நம்ம ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அது வரைக்கும் நம்ம பூர்ணம் செய்கிறத பார்க்கலாம். பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு பேன் வச்சுக்கிட்டேன். நீங்கள் நெய் எண்ணெய் எதுவுமே போட தேவையில்ல. ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எள் போட்டிருக்கேன். வெள்ளை எள் நான் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட கருப்பு எள் இருந்தாலும் போட்டுக்கோங்க. நல்லா பொரியட்டும் எள். அதுக்கப்புறம் துருவி வச்சுருக்கிற தேங்காவை போட்டு கொஞ்சம் வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. அந்த பாருங்கள், ஃப்ளேமை நல்லா கொஞ்சம் குறைச்சி வச்சு வறுத்துக்கோங்க. தேங்காய் தீயக்கூடாது, அதனால் நல்லா வாசனை வரணும். தேங்காய் பாருங்கள், ஓரளவுக்கு வறுப்பட்டுருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா கடலை பருப்பு, தண்ணியெல்லாம் எதுவும் போட தேவையில்ல, நம்ம அதை போட்டுக்கலாம்.
ஃப்ளேம் குறைச்சே வச்சு செய்யுங்க, அடி பிடிச்சிக்கும். நம்ம ட்ரையாக போடுறோம் எல்லாமே, அதனால் அடி பிடிச்சிக்கும். கொஞ்சம் ஃப்ளேம் குறைச்சி வச்சுக்கோங்க. பாருங்கள், இதுலேயே நான் நாட்டு சர்க்கரையும் எடுத்திருக்கேன், அதையும் அதையும் போட்டுக்கிறேன். நாட்டு சர்க்கரை வந்து நான் லைட்டான டேஸ்ட்டில் தான் போடுறேன். உங்களுக்கு எக்ஸஸாக வேணும்னா நீங்கள் இன்னும் அதிகமாக கூட போட்டுக்கோங்க. உங்கள் ஸ்வீட்டுக்கு நீங்கள் டேஸ்ட்டுக்கு போட்டுக்கோங்க. இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். பாருங்கள், மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு மாதிரி ஆகும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து கலந்து விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இதையும் இதுவும் கொஞ்சம் ஆறட்டும். நம்ம இப்போ வந்து கொழுக்கட்டை செய்கிறத பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா ஆறிடுச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் ஈரமாக இருக்கிற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா மாவு கையில் ஒட்டாமல் வர்றதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் கையில் இல்லைன்னா நெய் இல்லை எண்ணெய் எண்ணெய் வச்சுக்கோங்க. அப்படி ரொம்ப கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்துச்சுன்னா மாவு கொஞ்சம் ட்ரை மாவு போட்டு கலந்துட்டு நல்லா கெட்டிப்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம வந்து இந்த பூர்ணம் செஞ்சோம் இல்லையா, இதுவும் ஆறிடுச்சு. சின்ன சின்ன பால்ஸாக பண்ணி வச்சுக்கலாம். நம்ம செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா. பாருங்கள், நான் தண்ணியெல்லாம் எதுவுமே போடலை. பாருங்கள், ஓரளவுக்கு கொஞ்சம் பால்ஸ் பண்ணிவிட்டு கையில் வந்து பாருங்கள், நான் கொழுக்கட்டைக்கு இந்த அச்சு தான் எடுத்திருக்கேன். இது வந்து அரிசி மாவுக்கே ஃப்ரீயாக தராங்க. இந்த அச்சில் தான் நான் செய்கிறேன். பாருங்கள், கொஞ்சமாக அச்சில் வந்து நெய் தடவிட்டு பாருங்கள், ரெண்டு சைடும் மாவு எடுத்து வச்சுட்டு நடுவில் பூர்ணம் வச்சு அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அந்த ஷேப் வரும் நமக்கு. இந்த மாதிரி வந்து ஷேப்பு செஞ்சு வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணாலும் கொழுக்கட்டை பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி என்கிட்ட ரெண்டு அச்சு இருக்குது. நம்ம ரெண்டு ஷேப்பில் பண்ணலாம். பாருங்கள், மேலே கொஞ்சம் மாவு வந்து கொஞ்சம் அழுத்தி விட்டு ப்ரெஸ் பண்ணி விட்ருங்க. பாருங்கள், அவ்வளோதான். நான் ரெண்டு ஷேப்பில் பண்ணுறேன் கொழுக்கட்டை. பாருங்கள், நான் இந்த அளவுக்கு பண்ணிட்டேன். இப்போ இது வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இட்லி பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கேன். ஒரு மூணு டம்ளர் தண்ணி போட்டிருக்கேன். நமக்கு பத்தலைன்னா செகண்ட் ட்ரிப்புக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி போட்டுக்கலாம். பா இட்லி தட்டு மேலே வச்சுருக்கேன். பாருங்கள், கொஞ்சம் சூடாகட்டும். கொஞ்சம் சூடாகி தண்ணி கொதிக்கும் போது வைங்க, ஒட்டாமல் வரும் கொழுக்கட்டை. பாருங்கள், சூடாயிடுச்சு. தட்டில் வந்து கொஞ்சமாக நான் எண்ணெய், நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிக்கோங்க. நான் நெய் தடவிக்கிறேன், சொல்ல மறந்துட்டேன். பாருங்கள், நான் கொஞ்சமாக தட்டில் நெய் தடவி வச்சிங்கன்னா கொழுக்கட்டை ஒட்டாமல் வரும். பாருங்கள், சூடாயிடுச்சு பாத்திரம். இப்போ நம்ம வந்து கொழுக்கட்டை வச்சிடலாம். பிடிக்கிற அளவுக்கு வச்சுக்கோங்க. நான் ஒரு தட்டில் தான் வைக்கிறேன். உங்கள்கிட்ட ரெண்டு தட்டு இருந்துச்சுன்னா அடியிலையும் மேலேயும் வச்சுக்கோங்க. ஒரே டைமில் செஞ்சிடலாம்.
பாருங்க, இப்போ மூடி போட்டு மூடி வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிறேன். அது வேகிற வரைக்கும், ஃபஸ்ட்டு ட்ரிப்பு கொழுக்கட்டை வேகிற வரைக்கும் நம்ம அடுத்த ஈடுக்காக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக செய்கிறேன் நான் இந்த கொழுக்கட்டை. கேரட்டை வந்து கொஞ்சமாக துருவி வச்சுருக்கேன். கேரட்டில் வந்து கொஞ்சம் இந்த கொழுக்கட்டை மாவு, அதுக்கப்புறம் நான் அச்சில் போட்டு ப்ரெஸ் பண்ணுறேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நான் பண்ணிக்கிறேன். மாவு வந்து கையிலே ப்ரெஸ் பண்ணி பால் பால் மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கேரட்டில் வந்து கொஞ்சமாக புரட்டி எடுத்து இந்த அச்சில் வச்சு நான் அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். எக்ஸஸாக வர மாவு வெளியில் வந்துச்சுன்னா அதெல்லாம் எடுத்துடுங்க. பாருங்கள், இந்த இதுவும் பாருங்கள், இந்த மாதிரியும் நீங்கள் பண்ணலாம் கேரட்டில். பாருங்கள், நான் எல்லாமே இதே மாதிரி நான் செஞ்சுக்கிறேன். பாருங்கள் வியூவர்ஸ், இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. ஃபஸ்ட்டு ஈடு கொழுக்கட்டை நல்லாவே வெந்துடுச்சு. நீங்கள் வெந்துடுச்சுன்னா உடனே எடுக்காதீங்க, தட்டில் கொஞ்சம் ஒட்டி வரும், கொஞ்சம் ஆற வச்சுட்டு எடுங்க. பாருங்கள், நான் ஸ்பூனில் எடுத்து காமிச்சேன் இல்லையா, கொஞ்சமாக ஒட்டியிருக்கோம் தட்டில். ஆறுச்சுன்னா பாருங்கள் நல்லாவே கெட்டியாக வரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒரு பத்து நிமிஷம் நான் வெளியில் வச்சு எடுக்கிறேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு ஈடு கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. இப்போ செகண்ட் ஈடு வச்சிடலாம். பாருங்கள், இந்த பாத்திரமும் அடுப்பில் வச்சுட்டு தண்ணி கொஞ்சம் சூடானோடனே அதுக்கப்புறம் மேலே கொழுக்கட்டை வைங்க. பாருங்கள் வியூவர்ஸ், அவ்வளோதான். மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். இதுவும் நல்லா வேகட்டும். நம்ம சர்வ் பண்ணுறதை பார்க்கலாம். பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் வச்சுருந்தேன். இந்த கொழுக்கட்டையும் நல்லா வெந்துருச்சு. நல்லா ஆற வச்சுட்டு எடுத்துக்கோங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். பாருங்கள், நான் பிளேட்டில் வந்து கொழுக்கட்டை வந்து சர்வ் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். பாருங்கள், பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் கேரட்டில் செஞ்சுருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி நாங்கள் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும் கொழுக்கட்டை. பாருங்கள், பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது. நான் உடச்சி கூட காமிக்கிறேன். என் சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Kousee Cooking சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த சமையலில் பார்க்கலாம். Okay, bye.